அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது, காலி பணியிடங்களை அதிக அளவில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி தமிழக அரசாங்கமோ இல்லை தமிழகத்தில் உள்ள நீதிமன்றங்கள் மூலமாக வெளிவரக்கூடிய தீர்ப்புகளையோ நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளியான ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வட்டார போக்குவரத்து ஆஃபீஸில் உள்ள, அதாவது நம்ம R T O office சொல்லக்கூடிய அந்த R T O ஆஃபீஸில் உள்ள காலி பணியிடங்களை வந்து நிரப்பணும்னு சொல்லி ஏப்ரல் முப்பதாம் தேதியிலிருந்து ஒரு கால வரையற்ற வேலைநிறுத்தம் பண்ண போகிறாங்கன்னு பண்ண போகிறாங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்க எதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு வேலைவாய்ப்புகளை அதிக அளவில் உருவாக்கணும், ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இவங்க பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்களுடைய மெயின் இது என்ன அப்படின்னா, நம்மளுடைய R T O ஆஃபீஸில் உள்ள மூவாயிரம் வேக்கண்ட் இருக்குது, மூவாயிரம் போஸ்டிங் இருக்குது. R T O ஆஃபீஸில் மூவாயிரம் போஸ்ட் இருக்குது. அதில் ஆயிரத்தி முந்நூறு போஸ்ட் வந்து காலியாக இருக்குது. அப்போ மூவாயிரம் பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல ஆயிரத்தி முந்நூறு பேர் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒர்க்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக தானே இருக்கும், ஒரு ஃபாஸ்ட்டாக முடியாது. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் போய் ஒரு அவங்க கோரிக்கை எதுவும் கேட்டாங்க அப்படின்னா அதை உடனே ஃபில்லப் பண்ண முடியாது. எல்லா எல்லா போஸ்ட்டும் முழுமையாக ஃபில்லப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வேலையானது உடனே உடனே முடியும். ஆனால் வந்து ஒ ஒருத்தரே மூணு பேர் வேலையை சேர்ந்து பார்க்கும்போது அந்த ஒர்க்கு வந்து ஸ்லோவாகுது. அதனால் வந்து பொதுமக்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி அடைய மாட்டேது. இது வந்து எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயுமே இந்த மாதிரி நான் சொல்லுவாங்கள்ல, நான் போனோம் அங்கே யாருமே இல்லை, நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு பொதுவாக பேசுவாங்க. ஆனால் அது பின்னால் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு இது இருக்குது. ஸோ அவங்க அதான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சு பணின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஃபீஸில் அமைச்சு பணிகளில் நூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்டிங்கில் நூற்றி பதினேழு போஸ்டிங் காலியாக இருக்குது. நூற்றி ஐம்பத்தி நாலில் நூற்றி பதினேழு வேக்கண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட போஸ்ட்டு தான் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ இந்த முப்பது பேர் நூற்றி பதினேழு பேர் செய்ய வேண்டிய வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. அப்படின்னா அது எவ்வளவு ஒரு பணிச்சுமையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பணிச்சுமையில் இருக்கக்கூடாது, எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் பண்ணும்போது அது டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிக்கையாக வெளிவரும்போது அது நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா வேலைவாய்ப்பு அதிகமாக உருவானால் தான் அந்த நம்மளுடைய வேலைவாய்ப்பின்மை வந்து குறையும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலில் நம்ம அதிகமாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கிறத நிரப்பணும்னு சொல்லி இன்னொரு அவங்க புதுசாக ஒன்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு பத்து அம்சத்துக்கு சொல்கிறாங்க, கோரிக்கையை சொல்கிறாங்க. அதில் மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுடைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று வந்து தொழில்நுட்ப அதில் அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னொன்று அமைச்சு பணியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. So technical staff, non technical staff அப்படிங்கும்போது டெக்னிக்கல் ஸ்டாஃப் உங்க அவங்களுடைய ப்ரமோஷன் மட்டும் வருது, அவங்களுடைய பணி மாறுதல் பதவி உயர்வு அளிக்கப்படுது. அமைச்சு பணியில் உள்ளவங்களுக்கு பணி பதவி உயர்வோ பணி மாறுதலோ சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த நியூஸ் ஆர்டிக்கலில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இப்போ இப்போ ஒரு நூறு போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் எண்பது போஸ்ட்டு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக ஃபில்லப் பண்ணணும். இருபது போஸ்ட் வந்து இந்த மாதிரி லோயர் கேடரில் ஜாயின் பண்ணி அவங்க ப்ரமோஷனில் வராங்க இல்லையா, அதில் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் இருக்குது. ஸோ அந்த இப்போ அந்த இதுதான் பழைய ஆர்டர். இது வந்து பிடபிள்யூடியில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ அந்த ஆர்டரை வந்து இப்போ வந்து இது பண்ணுறாங்க, மதிக்க அதாவது ஃபாலோ பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லி கூட பேப்பரில் வந்து கட்டுற வழியாக இருக்குது. ஸோ அந்த இதுதான் இது இப்போ நீங்கள் பார்க்குறது. Token strike by a section of staff paralyses work at R T Os across state. So நம்மளுடைய தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இன்றைக்கி அடையாள நிறுத்தமாக டுவெண்ட்டி ஃபோர் இன்றைக்கி வந்து அவங்க வேலை நிறுத்தம் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ ஏப்ரல் இருபத்தி நாலு அன்னை, அதாவது நேற்று ஒரு நாள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட வந்து ஒரு நாள் யாருமே பணிக்கு போகாமல் அவங்க இருக்காங்க. ஏப்ரல் முப்பதுலேருந்து ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ண போகிறதுங்க போகிறதில்ல நம்ம சொன்ன அந்த வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுங்கிறது ஒன்று. இங்கே மிக முக்கியமானது இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஸோ அந்த நாம் என்ன சொல்லுது அப்படின்னா, எயிட்டி பர்சன்டேஜ் வந்து டெக்னிக்கல் பேக்ரவுண்டில் உள்ளவங்களையும் இருபது சதவீதம் வந்து நான் டெக்னிக்கல் பேக்ரவுண்டில் உள்ளவங்களையும் ஆர்டிஓ ஆர்டிஓவாக ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்குது. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இந்த மாதிரி நான் டெக்னிக்கலாக உள்ளே வரவங்களுக்கு. இன்னும் உங்களுக்கு நான் ஒரு இன்னும் உங்களுக்கு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஏஇ வச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஏஇ ஆயிட முடியாது. ஸோ ஏஇக்குன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க தான் ஏஇ ஆக முடியும். இது ஒன்று. அதே மாதிரி ஏஇ அல்லாத போஸ்ட்டான ஜேஇ இருக்குது, ஜேடிஓ இருக்குது. இப்போ அந்த ஜேஇலிருந்து ப்ரமோட் ஆகிறவங்க அவங்களும் ஏஇ ஆகலாம்.
அவங்க எவ்வளோ வாங்கலாம்னா அதுக்கு ஒரு ரேஷியோ இருக்குது. இப்போ டேரெக்டாக இப்போ நூறு போஸ்ட் இருக்குன்னா அதில் எண்பது போஸ்ட்டை வந்து நீங்கள் எண்ப நூறு போஸ்ட் ஏஇ இருக்குது அப்படின்னா அதில் எண்பது போஸ்ட்டை நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. மீதி உள்ள டுவெண்ட்டி வேக்கண்ட்டை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜேஇலேருந்து அப்புறம் ப்ரமோஷனில் வரவங்களுக்கு கொடுங்க, அது மாதிரி தான் இதுதான். ஸோ அதை தான் இங்கே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா ஆர்டிஓ ஆர்டிஓவாக இருக்கும்போது டெக்னிக்கல் பர்சன்ஸை நீங்கள் ப்ரமோட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆக்குறீங்க. ஆனால் நான் டெக்னிக்கலில் உள்ளவங்களை நீங்கள் ப்ரமோட் பண்ணி ஆர்டிஓ ஆக்க மாட்டேறீங்க. இது ஏற்கனவே இருந்த ரூல்ஸ் தான். அந்த ரூல்ஸை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல, அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் மீண்டும் அதை கொண்டு வரணும்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ண போகிறாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதில் வந்து லோயர் போஸ்ட் இருக்கும், ஹையர் போஸ்ட் இருக்கும், இன்டர்மீடியட் போஸ்ட் இருக்கும். குரூப் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் குரூப் ஃபோர் லெவலுக்கான போஸ்ட் இருக்கும், குரூப் டூ லெவலில் உள்ள போஸ்ட் இருக்கும், குரூப் ஒன்னில் உள்ள போஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் நம்மளுடைய வருவாய்த்துறையை வச்சுக்கலாம். அதில் வந்து குரூப் ஃபோர் லெவலில் உள்ள ஜேஏ வேக்கண்ட் இருக்கும், குரூப் டூவோடைய ஆர்ஏ ஆர்ஏ வேக்கண்ட் இருக்கும், revenue assistant revenue inspector vacant இருக்கும், அப்புறம் டெப்டி கலெக்டர் வேக்கண்ட் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா கம்மியான ஏஜில் அவர் என்ன பண்ணுவார்னா ப்ரமோஷனில் அப்படியே ரெவன்யூ அசிஸ்டண்ட் ஆகி ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகி அப்படியே டெப்டி தாசில்தார் ஆகி தாசில்தார் ஆகி டெப்டி கலெக்டர் வரைக்கும் போகிறதுக்கு அவருக்கு இது இருக்குது. இப்போ நான் நான் டெப்டி கலெக்டர் வந்து குரூப் ஒன்றில் தான் எடுப்பேன்னு சொன்னால் அவங்களுடைய ப்ரமோஷன் பாதிக்கும் அப்படின்னு அவங்க என்ன நினைப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். அதாவது எல்லா போஸ்ட்டையும் ப்ரமோஷனில் போடல இல்லை. ஸோ எண்பது போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ப்ரமோ டேரெக்டாக நீங்கள் அந்த பேக்ரவுண்டில் உள்ள நீங்கள் போடுறீங்க. டுவெண்ட்டி வேக்கண்ட்டை மட்டும் ஏன் நீங்கள் டுவெண்ட்டி வேக்கண்ட் தான் போடுறாங்க, அதை ஏன் நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்கன்னு தான் அவங்க அவங்க எக்ஸ்ட்ரா கேட்கல. அந்த ஏன் அந்த அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த வேக்கன்சியை நீங்கள் ஏன் வந்து ரிமூவ் பண்ணுறீங்க, இடஒதுக்கீடு சொல்லுவாங்களே, அதை ஏன் ரிமூவ் பண்ணுறீங்கன்னு தான் அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு தான் அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி நிறைய அந்த வட்டார போக்குவரத்து அலுவலகம் சம்மந்தமான பல போஸ்டிங் வந்து காலியாக இருக்குது. மேற்கொண்டு காலியாக காலியாக என்ன ஆகும் அப்படின்னா வேலை சுமை அதிகமாகும். வேலை சுமை அதிகமாகும் போது பொதுமக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதுங்கிற இதுவே ஒன்று இருக்குது. அதனால் இந்த ஆயிரத்தி முந்நூறு வேக்கண்ட்டும் அமைச்சு பணிகளில் உள்ள நூற்றி பதினேழு வேக்கண்ட்டையும் ஃபில்லப் பண்ணாங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட்டாக இருக்கும். அது மூலமாக பல பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது உருவாகணும்னு நினச்சி இவங்க பண்ணுற பண்ணுறாங்க. ஸோ அது கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற நம்ம நம்ம ப்ரீவியஸாக நம்ம ப்ராப்பராக நம்ம அடுத்து நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். Thank you.